அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்று எம்பெருமானை இந்த மந்திரத்தை சொல்லி இப்படி வழிபட்டால் எல்லா வகையான செல்வமும் கிடைக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி தினத்தன்று எம்பெருமானை திரிகரண சுத்தியோடு வணங்குவது மிகவும் சிறப்பான ஒன்று. திரிகரண சுத்தி என்றால் என்ன? நம்முடைய எண்ணம், வாக்கு, உடல் இவை மூன்றும் சுத்தமாக வைத்து கொள்வதே திரிகரண சுத்தி. நம்முடைய எண்ணம், நம்முடைய மனது இவைகளை எப்போதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ள தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. கெட்ட வார்த்தைகள், எதிர்மறையான வார்த்தைகள் கூடவே கூடாது. நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் நேர்மையாக இருப்பது நல்லது. இவையோடு சேர்த்து நம்முடைய உடலையுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். உடலை சுத்தம் செய்வதற்கு சிறப்பான வழி விரதம். ஆகவே எம்பெருமானை வழிபடும் போது நம்முடைய எண்ணம், மனது, உடல் இவை மூன்றுமே சுத்தமாக இருக்க வேண்டும். உடல் சுத்தம் என்பது உள்ளுறுப்பை சுத்தம் செய்ய விரதம் இருப்பதையும் குறிக்கும். குளித்து முடித்துவிட்டு சுத்தமாக இருப்பதையும் குறிக்கும். சிவராத்திரி அன்றுதான் திரிகரண சுத்தியை கடைபிடிக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இப்போது சொன்ன மூன்று விதிமுறைகளை தொடர்ந்து கடைபிடித்தாலே போதும். சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடும் போது திரிகரண சுத்தியை பின்பற்றுவது மிகவும் சிறந்தது. அடுத்ததாக சிவபெருமானை எந்த மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் எல்லா வகையான செல்வத்தையும் பெற முடியும் என்பதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை திருநாவுக்கரசர் பாடிய பாடல்ல இருந்து எடுத்திருக்கேன். இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்து வணங்கினால் கூட போதும், நோய் நொடியற்ற வாழ்க்கையும் கொன்றாத செல்வமும் பெற்று வளமான வாழ்க்கையினை பெரும் வரம் நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தோடு சேர்த்து எம்பெருமானையும் வில்வ இலையால் அர்ச்சனை செய்யும் போது தவறாமல் இந்த மந்திரத்தையுமே நூத்தி எட்டு முறை உச்சரித்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் தீராத கஷ்டங்கள் கூட தீர்த்து வைக்கும் சிவ மந்திரம். அதாவது சிவாய நம, ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம் ஓம் நம சிவாய. இதுதாங்க அந்த மந்திரம். உங்களது வீட்டில் லிங்க வடிவில் எம்பெருமான் இருந்தாலும் திருவுருவ படத்தில் எம்பெருமான் இருந்தாலும் கட்டாயம் சிவராத்திரி அன்று அந்த சிவபெருமானின் திருவுருவத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனையோடு சேர்த்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது உண்டாகும் பலன் நிச்சயம் இரட்டிப்பாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அர்ச்சனை முடிந்தவுடன் கட்டாயம் தீபதூப ஆராதனை அவசியம். அடுத்ததாக எப்போது சிவன் கோவிலுக்கு சென்றாலும் அந்த எம்பெருமானை ஆவுடைக்கு எதிர்பக்கமாக நின்று தரிசனம் செய்யுங்கள். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து தண்ணீர் வெளியேறும் திசையை ஆவுடை என்று கூறுவார்கள். ஆவுடை எந்த திசை பார்த்து இருக்கிறதோ அந்த பக்கம் நின்று சிவனை தரிசனம் செய்யக்கூடாது.
சிவனுக்கு இடது பக்கத்தில் தான் ஆவுடை இருக்கும். நீங்கள் சிவனுக்கு வலது பக்கம் நின்று சிவனை தரிசித்தால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். இப்படி நின்று அந்த எம்பெருமானை வழிபட்டுத்தான் பாருங்களேன். இந்த முறையை நீங்கள் பல பேருக்கு சொல்லும் அளவிற்கு பலனை பெறுவீர்கள். உங்களால் முடிந்தால் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக பிரசாதம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். விரதம் இருப்பவர்களுக்கு அல்ல, விரதம் அல்லாதவர்களுக்கு தான் பிரசாதத்தை கொடுக்க வேண்டும். இது கோடி புண்ணியத்தை கொடுக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.